அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டு இருக்கும். இந்த 1 ஏக்கரை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எம்டி லேண்டு குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா செஞ்சேரிமலை ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே இருந்ததுன்னா 1 ஏக்கர் வந்து 60 லட்சம் வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸில் குறைந்த விலையில் வந்து கிடச்சிருக்குங்க. நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸ் உங்கள் வீடியோ வந்து காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்குங்க. நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்க்குறப்போ கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. ஒரு 50 அடி தாங்க ஃப்ரண்டேஜ் இருக்கும். நல்ல பூமி, டபுள் ரோடு மேலே பார்த்தீங்கன்னா பஸ் ரோட்டு மேலே வந்து நம்மளுக்கு இந்த பூமி வந்து கிடச்சிருக்கு. நம்ம செஞ்சேரிமலை ஏரியை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டிங்கன்னா இன்னொரு ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா ரேட்டுக்கு வந்து போகும். அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நல்லா கிழமேற்கு ரோட்டில் வடக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வாஸ்துப்படி பார்த்து வாங்கினவங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஒரு சின்ன அளவில் வந்து நம்ம லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தோப்பும், இது ஒரு மட்டும் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு, இதை ஒட்டி கொஞ்சம் எம்டி வந்து இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாஸ்துப்படி வடக்கு முகமாக வந்து கிடச்சிருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 1 ஏக்கராவோட மொத்த விலையே பார்த்தீங்கன்னா 40 லட்சம் தான் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. 40 லட்சம் அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நெகோசியபிள் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அப்போ சொன்ன மாதிரி பெர் ஏக்கர் வந்து 60 லட்சத்துக்கு மேலே வந்து போயிட்டுருக்கு. மெயின் ரோட்டுக்கும் பக்கமாக வந்து நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு பார்த்தா நல்ல ஒரு அசட்டாக வந்துருக்கு. ஸோ அந்த லேண்டை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்து இந்த லேண்டை வந்து வந்திருக்கு. நல்லா பூமி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்பில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது. நம்ம வாங்கி தோப்பாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியும் க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஃபீல்டு வந்து நான் வந்து காமிக்கிறேன்.